அப்பா மகள் உறவு.
தங்க நிலவாய் தாய் வயிற்றில் நீ பிறக்க, கோல அழகாய் குழந்தையென நீ கிடைக்க, ஆயிரம் தவம் செய்தார் அப்பா அழகு மகள் உனக்காக. தங்க ரதமாய் தாய்மடியில் நீ தவழ, பொன்மகள் உந்தன் பொக்கை வாய் சிரிப்பால். அப்பா நெஞ்சமெல்லாம் பூவாய் பூத்ததே புதுவாழ்வு. உன் உருட்டு விழிகண்டு அப்பா முரட்டு மீசை துடித்து நிமிர்ந்ததே.
அப்பா நெஞ்சாங்கூட்டில் தங்க மகள் நீ உறங்க, வானத்து தேவதை வந்திங்கு தூங்குதென தூங்கு மகள் வீழ்ந்திடாமல் ஆதரவாய் அப்பா கரம் தழுவ.
அப்பா இதய துடிப்பு இன்னிசை தாலாட்டென மகிழ்ந்து மகள் உறங்க இருநெஞ்ச உறவை என்னென்று சொல்லுவது?
அப்பா விரலை மகளின் பிஞ்சு விரல் பற்றி நானே இளவரசி என மகள் செல்ல நடை போட, உலகே தன் வசமானதென அப்பா வெற்றி நடை போட, தத்தி நடை பழகும் மகள் தடுமாறி கீழே விழ, விழுந்த பிள்ளை அழுதிடாமல் அப்பாவும் தான் விழுந்து பவள மலர் உன் முகத்தை பாங்காய் சிரிக்க வைத்து.
தஞ்சாவூர் பொம்மை கொடுத்து தானும் தலையாட்டி பொம்மையாகி மகளுக்கு தோழனாய் மன நிறைவுடன் வாழ்கிறானே, இதுதானே அப்பா.
தாய் தாரத்தை மதிக்காதவன் மகளின் ஓரக்கண் பார்வையால் முடியிழந்த மன்னன் போல் பிடி சோர்ந்து கெத்து கதி இழந்து மகளுக்கு அடிமையாய் ஆடுகிறானே, இதுதான் அப்பா.
ஏழ்மையாய் தான் வாழ்ந்தாலும் மகள் ஒன்று கேட்டால் ஆத்தாடி எம்மகா கேட்டிச்சென காத்தாடியாய் மனம் சுற்ற கூத்தாடியாய் எங்கெங்கோ ஓடி அம்மாடி இந்தாடா அம்மா என்று மகளுக்கு கொடுப்பவன்தான் அப்பா.
மணமாகி மகள் மறுவீடு போக அவள் வாழ்வு நெஞ்சு நிறைந்தாலும் பாசப்பிரிவால் விழி வழி நீரோட ஓடி வரும் கண்ணீரை உள்வாங்கி மகளை வழி அனுப்பும் தந்தை.
கடை கண்ணில் கசியும் நீரை ஒரு கையால் துடைத்து பாச கயிற்றை பக்குவமாய் மறுகையில் பிடித்து நீராடும் விழியோடு உயிர்கோடு உறவோடு உருகி ஓடி மருகி நின்று மறுவீடு போகும் மகள், இதுதான் தந்தை மகள் உறவு.
மகளையும் அவள் கனவையும் சுமந்து மகள் எட்டா உயரத்தை எட்டிட ஏணியாய் நின்று அப்பா மூச்சு உள்ளவரை உயிர் வாழும் உறவுதான் அப்பா.
அப்பாவின் காலம் வரை மழலையாய் மகள் வாழ்ந்து கால இறுதியில் அப்பாவின் கால இறுதியில் அவர் கைகால் முடங்கையில்.
தாய் காட்டிய அன்பு, தாரம் செய்த பணிவிடை, மகன் மருமகள் செய்யும் பணி அனைத்தும் மகளே செய்து அப்பா காலம் வரை அவர் வாழ்வோடு சேர்ந்து உறவோடு நிற்பது அப்பா மகள் உறவு.
மரணமே வந்தாலும் ஆண்டவனே, என் மகளை நான் மறக்காத இதயத்தை தர வேண்டும். மறுஜென்மம் என்றிருந்தால் நன் தாயாக வரம் வேண்டும். என் விரல் பிடித்து நடந்த மகள் அவளை சேயாக என் வயிற்றில் நான் சுமக்க வேண்டும். இதை வரமாக நீ தர வேண்டும். இது அப்பா அன்பு பிரார்த்தனை.
எத்தனை பிறவி இனி வந்தாலும் என் அப்பாவே மீண்டும் எனக்கு அப்பாவாக வர வேண்டும். ஆண்டவா, இதற்கு வரம் நீ தர வேண்டும். மகளின் பிரார்த்தனை. இது அப்பா மகள் உறவின் உச்சம்.